Welcome to Deju Harish channel. இன்றைக்கி நம்ம வீடியோவில் ஒரு சூப்பரான லஞ்சு பாக்ஸ்க்கு டொமேட்டோ ரைஸ் எப்படி செய்யறதாங்க பார்க்க போகிறோம். வாங்க வீடியோக்குள்ளே பார்க்கலாம். என்னோடய வீடியோ பிடிச்சிருந்தா லைக் பண்ணுங்கள், என்னோடய சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணுங்கள். நான் அதுக்கு இன்றைக்கி ஒரு 3 தக்காளி எடுத்து சின்ன சின்னதாக கட் பண்ணி வச்சுருக்கேங்க. 2 வெங்காயம் நீல வாக்கில் கட் பண்ணி வச்சுருக்கேன். ஒரு கடாய் வச்சுக்கிறேன். கடாய் நல்லா காஞ்சதுமே ஒரு 3 டேபிள் ஸ்பூன் கடலெண்ணெய் சேர்த்துக்கிறேன். நான் கடலெண்ணெய் காஞ்சதும் கொஞ்சமாக கடுகு சேர்த்துக்கிறேன். கடுகு நல்லா பொரிஞ்சு வரணும். பொரிஞ்சு வந்த பிறகு கொஞ்சமாக நான் சீரகம் சேர்த்துக்கிறேன். சீரகமும் நல்லா பொரிஞ்சு வரணுங்க. சீரகம் பொரிஞ்சு வந்த பிறகு நான் இன்றைக்கி ஒரு 3-4 பல் பூண்டு எடுத்து சின்ன சின்னதாக நறுக்கி வச்சுருக்கேன். பூண்டு சேர்த்து முடித்ததும் நான் ஒரு 2 பச்சை மிளகாய் எடுத்து பாதியாக கட் பண்ணி சேர்த்துக்கிறேன்.
சின்ன சின்னதாக பூண்டு நறுக்கி.
அது சேர்த்து முடிஞ்சோடனே ஒரு 2 வெங்காயம் பெருசாக நீல வாக்கில் கட் பண்ணி வச்சுருக்கேங்க. தக்காளி சாதத்துக்கு வெங்காயத்தை நீல வாக்கில் கட் பண்ணால் ரொம்ப டேஸ்ட்டாக பார்க்கறதுக்கும் ரொம்ப சூப்பராக இருக்கும். அதனால் நீல வாக்கில் கட் பண்ணி சேர்த்துக்கிறேன். வெங்காயம் ஓரளவுக்கு வதங்கணுங்க. ஓரளவுக்கு வதங்கி முடித்த பிறகு நான் 3 தக்காளி எடுத்திருக்கேன். இன்றைக்கி தக்காளி சாதத்துக்கு ஒரு 3 பேர் அளவுக்கு சாப்பிட்லாம். அதனால் 3 தக்காளி எடுத்திருக்கேன். சின்ன சின்னதாக கட் பண்ணி வச்சுருக்கேன். அந்த தக்காளியும் நான் இதில் சேர்த்துக்கிறேன். தக்காளியும் சேர்த்துட்டு இதை கொஞ்சம் நல்லா கிளறி விடுங்க. இது நல்லா கிளறணும், கிளறி விடணும். கிளறி விட்ட பிறகு இதில் கொஞ்சம் வதங்குற ஸ்டேஜுக்கு நல்லா வதங்கிறதுக்காக நான் இதில் கொஞ்சமாக உப்பு சேர்த்துக்கிறேன். இது உப்பு சேர்க்குறப்ப இந்த ஸ்டேஜ்லேயே வெங்காய தக்காளி நல்லாவே வதங்கி வரும். டேஸ்ட்டும் நல்லாயிருக்கும் டிஷ்ஷுக்கு. அதுக்காக தான் நம்ம இந்த ஸ்டேஜில் இந்த டிஷ்ஷுக்கு தேவையான உப்பை நான் இப்போவே சேர்த்துடுறேன். இப்போது நம்ம தேவையான உப்பு சேர்த்தாச்சு. உப்பு சேர்த்து முடிஞ்சோடனே நல்லா கிளறி விட்டுட்டு இப்போ நம்ம இதை கொஞ்சம் சீக்கிரமாக வதங்கிறதுக்காக ஒரு பிளேட் போட்டு மூடி போட்டு மூடிடுறாங்க. மூடிட்டு ஃபுல்லாக வச்சிட்டோம்னா அடுப்பை நல்லா வதங்கி வரும். ஒரு நிமிஷம் வச்சாலே போதும், நல்லா வதங்கிடும் தக்காளி. நம்ம வதங்கிறதுக்கு லேட் ஆகும் அப்படியே வதக்கணும். ஆனால் மூடி போட்டு மூடுறப்ப சூப்பராக அந்த ஆவிலே நல்லா வெந்து வந்துடும். இப்போ இதை ஓப்பன் பண்ணிவிட்டு ஒரு மறுபடியும் ஓப்பன் பண்ணிவிட்டு பார்த்தா இதில் இருக்க எண்ணெய்லாம் நல்லா பிரிஞ்சு வரும். அந்த ஸ்டேஜ் வரணும். அப்போது அந்த டைமில் நம்ம என்ன பண்ணணும்னா, நம்ம கொஞ்சமாக மிளகாத்தூள் 1.5 ஸ்பூன் மிளகாத்தூள் சேர்த்துருக்கேன், குழம்பு மிளகாத்தூள். அதோட ஒரு 1/2 டேபிள் ஸ்பூன் அளவுக்கு மஞ்சள் தூள் சேர்த்துருக்கேன். அதையும் சேர்த்துட்டு நான் நல்லா கிளறி விட்டுறேன். கிளறி விட்டுட்டு இந்த மிளகாத்தூள் போட்ட பிறகும் மறுபடியுமே நான் ஒரு தட்டு போட்டு மூடிக்கிறேன். தட்டு போட்டு மூடி மூட்டு கொஞ்ச நேரம் கழித்து ஓப்பன் பண்ணி பார்த்தா நல்லா சூப்பராக இருக்குங்க. இதில் இருக்க எண்ணெய்லாம் பிரிஞ்சு வந்திருக்கும், நல்லாவே தெரியும். இப்போ இந்த ஸ்டேஜில் நான் ஆற வச்சுருக்க சாதம் வடிச்சிட்டு சாதத்தை ஆற வச்சு வச்சுருக்கேன். அந்த உதிரி உதிரியான சாதத்தை நம்ம இதில் சேர்த்துக்கணுங்க. சேர்த்து இதை நல்லா கிளறி விடுங்க. கொஞ்சம் கொஞ்சமாக போடுங்க. அடுப்பை சிம்மில் வச்சுருங்க. சாதம் சேர்க்கும் போது சிம்மில் வச்சுட்டு அதுக்கப்புறமா சாதம் செய்யுங்க. நம்ம தக்காளி சாதம் செம்மையாக வரும். இப்போது சாதத்தை போட்டு நல்லா கிளறி விட்டுட்டு உப்பு பத்தலாம் இந்த ஸ்டேஜில் கொஞ்சமாக உப்பும் சேர்த்துக்குங்க. இது நல்லா கிளறிட்டு அதுக்கப்புறம் நம்ம தேவையான கொத்தமல்லி தழையை தூவி கிளறிக்குங்க. நம்ம சூப்பரான lunch box recipe tomato rice ready ஆயிடுச்சுங்க. என்னோடய வீடியோ பிடிச்சிருந்தா லைக் பண்ணுங்கள், என்னோடய சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணுங்கள். Thank you.